இப்போ முழுக்க முழுக்க எல்லாரையுமே ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது சமூக வலைதளங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க எல்லாருக்கும், அதேமாரி விஜய் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பேசுபொருளாக கிடைச்சிருக்கிற விஷயம் இதுதான். அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயமாகவும் இதுதான் பார்க்கப்படுது. என்னென்னா, vjpriyanka மற்றும் விஜே மணிமேகலை இவர்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கிளாஷ். பொதுவாக இரண்டு பேருக்குமே தனிப்பட்ட ரசிக ப பட்டாளம் வந்து இருக்காங்க. மணிமேகலை வந்து சன் மியூசிக்லேருந்தே அவர்களை வந்து ரசிச்சுட்டு இருக்கக்கூடிய ரசிகர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதற்கு பிறகு விஜய் டிவிக்கு அவங்க வந்ததுக்கு பிறகும் அவங்களுக்கான ஒரு ரசிகர் கூட்டம் பரவலாக இருந்துச்சு, இருக்குது. அதுமாதிரி vjpriyanka அவர்கள் வந்து கலகல கலகலன்னு ஒரு ஷோவை கொண்டு போகிற விதமாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் தைரியமாக துடுக்காக பேசக்கூடிய விதமாக இருக்கட்டும், அதுமாதிரி விஜே பிரியங்காவுடைய சிரிப்பு, பயங்கரமாக சத்தம் போட்டு சிரிக்கக்கூடிய அந்த ஒரு சிரிப்புக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க vjpriyanka அவர்கள். கலக்கப்போவது யாரில் ஜட்ஜாக இருந்திருக்காங்க. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்குறாங்க vjpriyanka மா. கா. ப ஆனந்த் அவர்களோடு இணைந்து. இதில் சீசன் ஃபோர் வரைக்கும், இதில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ரொம்ப பிரபலமான ஒரு நிகழ்ச்சி, அதில் நான்காவது சீசன் வரைக்கும் மணிமேகலை வந்து கோமாளியாக அதில் வந்து இருந்தாங்க. இப்போ சீசன் ஃபைவ்ல ஆங்கர் ஆனாங்க குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல. அதில் வந்து பார்த்திங்கன்னா குக்கு வந்து vjpriyanka, anchor Manimegalai அந்த சீசன் ஃபைவ்ல இந்த குக் வித் கோமாளியில். இதில் வந்து குக்காக இருக்கக்கூடிய பிரியங்கா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதுலேயுமே நான் தான் ஒரு ஆங்கர் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி மாறிடுச்சு. நிறைய இடங்கள்ல திரும்ப திரும்ப மணிமேகலையை மட்டம் தட்டுற விதத்திலேயே பிரியங்காவுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக இருந்திருக்கு. இதில் ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் வந்து ஏற்பட்டது. இதில் வந்து நீங்கள் மணிமேகலை வந்து பிரியங்காட்ட போய் சாரி கேட்டால் அடுத்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம் அந்த ஷோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டிவி தரப்புலையுமே அதை வந்து சொல்கிறாங்க. அதை ஒரு ஆக்டாகவும் பண்ண வைக்கிறாங்க அதே நிகழ்ச்சியில். ஆனால் மணிமேகலை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் சாரி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா என் பக்கத்தில் தவறு கிடையாது, அப்படி சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டு தான் நான் வந்து பணம் புகழ் இதெல்லாம் சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அதனால் நான் வந்து குக் வித் கோமாளியை விட்டு வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டாங்க. இதற்கு பிறகு இப்போ மணிமேகலைக்கு நிறைய ஆதரவுகள் வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜே பிரியங்காவுக்கு எதிராக நிறையா பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பிரியங்காவா இப்படி, நம்ம வந்து அவங்கள எப்படி கற்பனை பண்ணி வச்சுருந்தோம், பிரியங்காவுடைய இன்னொரு முகம் இப்படிப்பட்டதா அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகியிருக்காங்க எல்லாரும். இதே பிக் பாஸில் ஒரு கண்டஸ்டன்ட் நிரூப் அவரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரியங்காவை பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்களுடைய கதையை நீ மொத்தமாக முடிச்சிருவ, நீ ஒரு விஷம் மாதிரி, நீ ஒரு சைக்கோ மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு பிக் பாஸில் அவங்க கலந்துக்கிட்ட போது பிரியங்காவை பார்த்து அவர் சொல்கிறார். அந்த வீடியோ இப்போ வந்து சோசியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகுது.
இதை வந்து அவர் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் இப்போ கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே சொல்கிறாங்க பிரியங்கா அவர்களை பற்றி. அதாவது விஜய் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கை மேலிடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை வந்து தன்னுடைய கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எல்லா நிகழ்ச்சியுமே நான் தான் தொகுத்து வழங்குவேன், வேறு யாருமே உள்ளே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு பயங்கர டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பிரியங்கா. அவங்களால வந்து நிறையா பேருக்கு வாய்ப்புகள் போயிருக்கு விஜய் டிவியில். இப்போ விஜய் டிவியில் பாவனான்னு ஒரு ஆங்கர் இருந்தாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆங்கர் வந்ததுக்கு பிறகு, பேரை சொல்லியே பிரியங்கா வந்ததுக்கு பிறகு எனக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி பாவனா சொன்ன அந்த ஒரு பதிவு அது ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகுது. இது மாதிரி நிறையா பேர், நிறையா நிகழ்ச்சி தொகுப்பாளர்களை வந்து நம்ம பார்க்கவே முடியல விஜய் தொலைக்காட்சியில். அதுக்கு காரணம் பிரியங்காவுடைய டாமினேஷன் தான் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் மணிமேகலை, பிரியங்கா ரெண்டு பேருமே படிப்படியாக முன்னேறி இந்த ஒரு உயரத்தை அடைஞ்சிருக்காங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் பிரியங்காவுடைய அந்த நடவடிக்கைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் தான் பெரிய அளவில் இப்போ விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கு. ஆனால் மணிமேகலைக்கு நிறைய சப்போர்ட்ஸ் தான் வந்து வந்து வந்துகிட்டு இருக்கு. நிறையா பேர் ஆதரவு கரம் தான் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இதில் வந்து பிரியங்கா தன்னுடைய பெயரை எப்படி காப்பாற்றி கொள்ள போகிறார் அப்படிங்கிறது எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கு சோஷியல் மீடியாவில் விஜய் பிரியங்கா அவர்களுடைய இந்த ஒரு பேர் அப்படிங்கிறது பயங்கரமாக வச்சு விளாசிக்கிட்டு இருக்காங்க, வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க சம்பாதிச்ச பேர் இந்த ஒரு நிகழ்ச்சியில், அந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல மணிமேகலை வெளியேறினது மூலமாக இவங்களுடைய உண்மை முகம் என்னங்கிறது பல பேருக்கு தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இது பிரியங்காவுடைய ரசிகர்களுக்கே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏன்னா இப்போ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பிரியங்காவுடைய அந்த ஆங்கரிங்கை பார்க்கறதுக்காக அந்த சூப்பர் சிங்கர் பார்க்குறவங்களே நிறையா பேர், அதில் பாடுறவங்களுடைய அந்த வாய்ஸை கேட்குறவங்களோட பிரியங்காக்காக அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களும் நிறையா பேர். ஆனால் இப்போ நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியிலேயே கூட மாக்காப்பாவை வந்து பேசவே விட மாட்டாங்க பிரியங்கா, அதில் கூட அவங்களுடைய டாமினேஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நிறையா பேர் சொல்கிறாங்க. இப்போ மாகாபா ஆனந்த்கிட்ட இது குறித்து கேட்க போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து அவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு அதை பற்றி தெரியாது, அதே நேரத்தில் இது நாட்டுக்கு ஒன்றும் அவ்வளோ முக்கியமான விஷயமும் கிடையாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் நம்ம மாகாபா ஆனந்த் வந்து முடிச்சிட்டாரு இருந்த அதனுடைய பதிலை. அதனால் இதற்கு பிறகு இது எப்படி போய் முடிய போகுது? ஏன்னா நிறையா பத்திரிகையாளர்கள் கொடுக்குற பேட்டியெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. விஜய் பிரியங்காவை பற்றி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்டவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குமாங்கிற மாதிரி அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மனித இயல்பு, நம்ம யாரையுமே ஒரு சைடை மட்டும் பார்த்துட்டு முடிவு பண்ணிட முடியாது. ஒரு ஷோவில் வந்து அவங்களுடைய ஆங்கரிங்கை பார்த்துட்டோ அல்லது ஒரு திரைப்படத்தில் ஒருத்தவங்களுடைய நடிப்பை பார்த்துட்டோ இவங்க ரியல் லைஃப்லேயும் அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட முடியாது. அது அவங்களுடைய வேற முகம், இன்னொரு முகம்ங்கிறது இருக்கும். அது மாதிரி பிரியங்காவுடைய இன்னொரு முகம் கூட இதுவாக இருக்கலாம். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். நீங்கள் இந்த விஷயத்தில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க, மணிமேகலைக்கா பிரியங்காக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் யார் செய்தது தவறு, யார் செய்தது சரி அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.